கத்திச்சண்டை படத்தின் ப்ரொமோஷனுக்காக இயக்குனர் சுராஜ் கொடுத்த பேட்டியின் போது கமர்ஷியல் சினிமாவில் கதாநாயகி முழுமையாக உடையணிந்து நடிப்பதில் எல்லாம் எனக்கு உடன்பாடு கிடையாது. பணம் கொடுத்து திரையுலகில் படம் பார்க்க வரும் ரசிகர்கள் கதாநாயகியை கிளாமராக, அதாவது கவர்ச்சியாக பார்க்க தான் விரும்பிட்டு இருக்காங்க அப்படின்னு கருத்து சொல்லியிருக்காரு. சுராஜின் இந்த கருத்திற்கு நயன்தாரா, தமன்னா இருவருமே கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. சுராஜ் என்னிடம் மட்டுமின்றி ஒட்டுமொத்த திரையுலகின் கதாநாயகிகளிடமும் மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு தமன்னா பயங்கர கோபமா சொல்லி வந்துட்டு இருக்காங்க. உடனே இதான் சாக்குன்னு தமன்னா கூட ஜோடி சேர்ந்துக்கிட்டாங்க நம்மளுடைய நயன்தாரா. உங்க அக்கா தங்கையை இப்படி சொல்லுவீங்களா என்ன எல்லையை மீறி கமெண்ட் அடிச்சிருக்காங்க நயன்தாரா. நயன்தாராவின் கருத்து சமூக வலைதளங்களில் கடும் எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக கடந்த 14 வருடமாக நயன்தாரா நடிச்ச படங்கள்ல கவர்ச்சியே இல்லையா, அது மட்டும் இல்ல இவங்க நடிக்கிற படங்கள் எல்லாமே பயங்கர கிளாமரா தான் இருந்து வந்துட்டு இருக்கு. இப்ப கூட நயன்தாராவுக்கு 7 கோடி ரூபாய் சம்பளம்ன்றது அவங்களோட கிளாமருக்காக மட்டும்தான். அது மட்டும் இல்ல, அதிலும் பில்லா படத்துல நயன்தாரா பிக்னி உடை அணிந்து வந்திருப்பாங்க. ஏகன் படத்துல ஆசிரியரையே கேவலப்படுத்துற மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வந்துட்டு கிளாமர் கிடையாதா? இதெல்லாம் வந்துட்டு ஆபாசம் கிடையாதா? நயன்தாராவும் ஆபாசமான உடல் அணிந்து நடித்தவர் தானே என விமர்சித்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, அந்த படத்துல நயன்தாரா ஃப்ரீயா நடிச்சு கொடுத்திருக்காங்க, கதைக்காகவா நடிச்சு கொடுத்திருக்காங்க, கிளாமரா சீனுக்கு வந்து அவங்களுக்கு காசு கொடுக்குறாங்க, சோ காசுக்காக தானே கிளாமர் காமிச்சிருக்காங்க அப்படின்னு சமூக வலைதளத்துல நிறைய பேர் நயன்தாராவுக்கு எதிராக குரல் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. இந்த விவகாரம் குறித்து சுராஜ் வந்துட்டு ரெண்டு தரப்பினர்கிட்டயுமே மன்னிப்பு கேட்டிருக்காரு. அதாவது தமன்னா கிட்டயும் மன்னிப்பு கேட்டிருக்காங்க, நயன்தாரா போன்ற சக நாயகிகள் கிட்டயும் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. சுராஜ் மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமா இந்த பிரச்சனை ஓரளவுக்கு சமாதானம் ஆயிடுச்சுங்க. அப்படி இருந்தாலும் நயன்தாரா எப்படி இப்படி பேசலாம், அவங்க கிளாமரே காட்டாத மாதிரி ரொம்ப நல்லவங்க மாதிரியே பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எல்லாருமே நயன்தாராவை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். அதனால சமூக வலைதளத்துல நயன்தாராவை பத்தி சொல்லவே முடியாத அளவுக்கு கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி வந்துட்டு இருக்காங்களா, பாத்துக்கோங்களேன். மேலும் இது தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவும் அதனால ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.